அன்பிற்கினிய நண்பர்களே, நெஞ்சை தொட்டு பாருங்கள் என்கிற தலைப்பில் என் கருத்துக்களை பதிவு செய்கிறேன். இன்றைய தேதி ஏப்ரல் மாதம் 6, 2025, ஸ்ரீராம நவமி அன்று இதை நான் பதிவு செய்கிறேன். நாளை காலை திங்கட்கிழமை இது வெளியிடப்படும். இந்த தலைப்பு என்பது உச்சநீதிமன்றத்தில் நாளை காலை 7ஆம் தேதி திங்கட்கிழமை தமிழ்நாடு அரசு தொடர்ந்திருக்கிற வழக்கு வரவிருக்கிற பின்னணியில் என்ன, ஏன், எப்படி நடந்தது, இது நியாயம்தானா, ஒரு மாநில அரசு இப்படி நடந்து கொள்ள முடியுமா, முறையா என்பதை பற்றி என் கருத்துக்களை பதிவு செய்வதுதான் என்னுடைய விருப்பமே தவிர வேறொன்றுமில்லை. கிட்டத்தட்ட ஒரு 2 மாதங்களாக என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் என்று சொல்லப்படுகிற துறை, அமலாக்கத்துறை, சாராய வியாபாரம், அதாவது மதுபானத்திலே என்னவெல்லாம் நடந்தது, யாரெல்லாம் எப்படி திருடினார்கள் என்ற ஆதாரங்களை திரட்டி பிடித்து விட்டது. ஒரு அடிப்படையை மட்டும் சொல்ல வேண்டுமானால், நான் அந்த வழக்கு தொடர்பான ஆவணங்களை பார்த்தவன் அல்ல. எனவே முழுமையாக எனக்கு தெரியாது. எனக்கு தெரியாததை தெரிந்ததாக காட்டிக்கொள்வதும் பொய் சொல்வதும் பிடிக்காது. எனவே நான் அறிந்த வரை, நான் உண்மை என்று நம்புகிற வரை அமலாக்கத்துறை இவர்கள் மதுபானம் ஒரு 10 ரூபாய் 15 ரூபாய் ஒரு குவார்டர் பாட்டிலுக்கு கூட வைத்து வித்தது என்பது எல்லோருக்கும் தெரிந்திருக்கிறது. இதை உலகுக்கு தெரிவிக்க அமலாக்கத்துறை அவசியமில்லை என்று கருதுகிறேன். தமிழ்நாட்டில் ஒரு 3-4 ஆண்டுகளாக தொடர்ந்து நடந்து வருகிறது. செந்தில் பாலாஜி முன்னால் இருந்த போதும், அவர் சிறையில் இருந்த போதும், சிறையிலிருந்து மீண்டு வெளியே வந்து மறுபடியும் அதே துறைக்கு அமைச்சரான பிறகும் இது நடந்து வருகிறது. அதை தாண்டி ஆலை அதிபர்கள், மிக எளிதாக நான் சொல்ல முயற்சிக்கிறேன், ஒரு 10,000 பாட்டில்கள் குவார்டர் பாட்டிலோ ஹாஃப் பாட்டிலோ தயார் செய்து அரசாங்கத்துக்கு கொடுத்தால் அரசாங்கம் அதற்கு உள்ள விலையை கொடுத்துவிடும். பிறகு அது டாஸ்மாக் நிர்வாகம் வாங்கி கொண்டு விலை கொடுக்கும். இதை இந்த ஆலை அதிபர்கள் ஒன்று திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் அல்லது அவர்களுக்கு கப்பம் கட்டுகிறவர்கள், பெரும் முதலாளிகள். இதில் இப்போது என்ன சொல்லப்படுகிறது என்றால், எங்களிடம் நேரடியான சாட்சிகள் இல்லை. இந்த 10,000 பாட்டில்களில் குவார்டர் பாட்டிலோ ஆஃப் பாட்டிலோ ஒரு 6,000 பாட்டில் கணக்கு வராமல் டாஸ்மாக் நிர்வாகத்துக்கு கொடுக்காமல் விற்கப்படாமல் நேரிடையாக கடைகளுக்கே அனுப்பப்பட்டு விட்டது. அக்கவுண்டில் வராமல் 6,000 பாட்டில்கள் விற்கப்பட்டு விட்டன. அந்த 10 ரூபாய் 15 ரூபாய் பாட்டிலுக்கு என்பது வேறு. அதையும் தாண்டி 10,000 பாட்டில் வாரத்திற்கு கொடுத்தால் 4,000 பாட்டில் அக்கவுண்டிலும் 6,000 பாட்டில் அக்கவுண்ட் இல்லாமலும் கடைகளுக்கு நேரடியாக வழங்கப்பட்டு தயாரிக்கிறவர்களாலே லாபம் பார்க்கப்பட்டு விட்டது. இது ஏதோ அமலாக்கத்துறை கண்டுபிடித்து வழக்கு போட்டுவிட்டது என்று நீங்கள் கருதினால் அது சரியல்ல. அமலாக்கத்துறை வழக்கு போட வேண்டுமானால் இந்தியாவில் எந்த இடத்திலும் சம்பந்தப்பட்ட காவல்துறை, ஸ்டேட் போலீஸ் அது சம்பந்தமாக வழக்கு போட்டிருந்தால்தான் அதை அதன் தொடர் நடவடிக்கையாக அந்த போடப்பட்ட காவல்துறை போடப்பட்ட மாநில காவல்துறை போலீஸ் போடப்பட்ட வழக்கை ஆராய்ந்து அந்த எஃப்ஐஆர் காப்பியை வாங்கி அதை அதிலிருந்து ஆரம்பித்து என்ன நடந்தது எப்படி நடந்தது என்று இவர்கள் கண்டுபிடித்து இண்டிபெண்டாக இவர்கள் முயற்சியால் விஷயங்களை எல்லாம் புரிந்து கொண்டு அதன் பிறகு வழக்கு போட வேண்டும். எனவே அமலாக்கத்துறை வழக்கு போட்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு ஆரம்ப பிள்ளையார் துளி போட்டது தமிழ்நாடு போலீஸ் என்பதை தயவு செய்து இதை கேட்கிற ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் மிக முக்கியமான பிரச்சனை. இது அமலாக்கத்துறை கொஞ்சம் ஆழ்ந்து போய் யாரெல்லாம் இது பணம் சம்பாதித்திருக்கிறார்கள், யாருக்கெல்லாம் இந்த பணம் கணக்கில் வராத பணம் போய் சேர்ந்திருக்கிறது, 3 பேர் சொல்லுகிறார்கள், ஆதாரம் கிடைத்திருக்கிறது என்றும் சொல்லப்படுகிறது.
முதலமைச்சர் வீடு, முதலமைச்சருடைய மருமகன், முதலமைச்சருடைய மகன் செந்தில் பாலாஜி, இன்னும் சிலர், இவர்களுக்கு இந்த பணம் கணக்கில் வராது விற்ற மதுபானம் பாட்டில்களுடைய பணம் போய் சேர்ந்திருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. இதற்கான ஆதாரங்களை, ஆவணங்களை, வாய்மொழி சாட்சியங்களை அமலாக்கத்துறை திரட்டிவிட்டது. அடுத்து கைது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பயந்து நடுங்கிய தமிழ்நாடு அரசாங்கம், ஒரு அரசாங்கம் வழக்கு போடுவது என்பது ஒரு மானங்கெட்டத்தனம். ரொம்ப மரியாதையான வார்த்தையை நான் பயன்படுத்துகிறேன். உயர்நீதிமன்றத்திலே உள்துறை செயலாளர், ஹோம் செக்ரட்டரி வழக்கு போடுகிறார். ரைடு செய்தது தவறு, பெண்களை எல்லாம் உட்கார வைத்தார்கள், இப்படி சின்ன சின்ன காரியங்களை எல்லாம் சொல்லி ரைடு செய்கிற அதிகாரம் இல்லை, அதாவது நாங்கள் என்ன வேண்டுமானாலும் செய்வோம், மக்கள் எங்களுக்கு வாக்களித்திருக்கிறார்கள், ஒரு அமலாக்கத்துறையா எங்களை மிரட்டுவது, ரைடு செய்வது என்று அதை இரண்டு நீதிபதிகள் ஆமாம் ஆமாம், எப்படி நீங்கள் இப்படியெல்லாம் செய்தீர்கள் என்று நீதிபதி திரு MS Ramesh, திரு செந்தில்குமார் இரண்டு பேரும் கிட்டத்தட்ட அமலாக்கத்துறை செய்தது அவ்வளவும் தவறு என்று வாய்மொழியாக பேசினார்கள். தமிழக அரசு தான் மிகச்சரியாகத்தான் நீதிபதிகளை தேர்ந்தெடுத்திருக்கிறோம், இவர்களைப் போல் நீதிபதிகள் இந்தியாவில் எங்கும் கிடையாது, 4 3 6 என்று சொல்லக்கூடிய நீதிபதி இவர்களைப் போல் இந்தியாவில் எங்கே இருப்பார்கள், என்ன ஒரு உத்தமர்கள் இந்த நீதிபதிகள் என்று அகமகிழ்ந்து ஆனந்த கூத்தாடியது தமிழக அரசு. என்ன நடந்தது? அந்த நீதிபதிகள் எப்படியாவது அமலாக்கத்துறையை அவமானப்படுத்த வேண்டும் என்கிற ஆர்வத்தில் எந்த ஆவணத்தையும் படித்து பார்க்காமல் அந்த வக்கீலை பார்த்து சொல்லுகிறார்கள், அமலாக்கத்துறையின் வக்கீலை பார்த்து, நீங்கள் பொய் சொல்லுகிறீர்கள், நாங்கள் பேப்பரில் படித்து விட்டோம், எங்களுக்கு உண்மை தெரியும். இந்த பின்னணியிலே தமிழக அரசு ஆனந்த கூத்தாடியது என்பதுதான் உண்மை. எந்த நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது என்று ஒரு இடைக்கால உத்தரவையும் போட்டு ஒரு 3 நாட்கள் தள்ளி வைத்துவிட்டு பிறகு அவர்கள் எல்லாவற்றையும் படித்த போது அந்த 2 நீதிபதிகளும் அதிர்ந்து போனார்கள். அவர்களுக்கும் மனசாட்சி இருக்கிறது அல்லவா? 4 3 6 என்று சொன்னால் உலகமே நம்மை பார்த்து சிரிக்குமே, நாளை இந்த சமுதாயத்தில் நாம் நடமாட வேண்டும் அல்லவா என்று புரிந்து கொண்டார்கள். ஏனென்றால் அந்த ரைடு செய்யப்பட்ட ஆவணங்கள் திரட்டப்பட்ட வாய்மொழியாக விசாரணை நடத்தப்பட்ட கணக்குகளை கைப்பற்றியது அவ்வளவும் வீடியோ எடுக்கப்பட்டிருக்கிறது. எந்த பெண் அதிகாரியும் எங்கும் எந்த துன்புறுத்தலுக்கும் சங்கடத்துக்கும் அதிகார துஷ்பிரயோகத்துக்கும் உட்படுத்தப்படவில்லை. முழுமையாக வீடியோ பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதை பார்த்த நீதிபதிகள் பெருத்த அவமானப்பட்டு ஒரு உத்தமர்களாக நாங்கள் விலகிக் கொள்கிறோம், இந்த வழக்கை விசாரிக்க மாட்டோம். இன்னொரு 2 நீதிபதிகள் திரு எஸ் எம் சுப்பிரமணியம், திரு ராஜசேகர் முன்னிலையிலே இந்த வழக்கு வந்தபோது அவர்கள் சொன்னார்கள், சரி 8ஆம் தேதி நீங்கள் அரசு தரப்பு, அதாவது அரசினுடைய ஹோம் செக்ரட்டரி உள்துறை செயலாளர் போட்ட வழக்கு, டாஸ்மாக் போட்ட வழக்கை எடுத்து சொல்லுங்கள். 9ஆம் தேதி அமலாக்கத்துறை தான் கருத்துக்களை எடுத்து வைக்கட்டும், வாதங்களாக நாங்கள் முடித்து வைத்து விடுகிறோம். நடுங்கி விட்டார்கள். ஏனென்றால் எல்லாம் வீடியோவாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வழக்கு நடந்தால் மானம் போய்விடும். எனவேதான் உச்சநீதிமன்றத்துக்கு ஓடிப்போய் சென்னை உயர்நீதிமன்றத்தின் மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, எந்த தன்மானம் உள்ள முதலமைச்சரும் எந்த சுயமரியாதை உள்ள ஹோம் செக்ரட்டரியும் எந்த மாநிலத்துக்கு தாங்கள் முதலமைச்சரோ எந்த மாநிலத்தில் தாங்கள் ஹோம் செக்ரட்டரியோ ஒரு IAS officer வெட்கமில்லாமல் சொல்லுகிறார்கள், தமிழகத்தில் இருக்கிற எந்த நீதிபதி மீதும் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. ஒன்று நீங்களே கேளுங்கள், இல்லை வெளி மாநிலத்துக்கு அனுப்புங்கள். எல்லாவற்றுக்கும் தமிழன் வேண்டும், தமிழன்தான் அறிவாளி, உத்தமன். ஆனால் வீடியோவை பார்த்து என்ன நடந்திருக்கிறது, என்னவெல்லாம் இந்த வீடியோவில் இருக்கிறது, யார் திருடி இருக்கிறார்கள் என்பதை ரோட்டில் உட்கார்ந்திருக்கிற பிச்சைக்காரரிடம் காட்டினால் கூட அந்த வீடியோவை பார்த்து சொல்லிவிடுவான். அவர்கள் தமிழனை நம்ப மாட்டோம், எல்லாவற்றுக்கும் தமிழன் தேவைப்படுகிறார். அந்த 2 நீதிபதிகள் மட்டும்தான் MS ரமேஷும் செந்தில்குமாரும் இவர்களுக்கு தமிழர்கள். அவர்கள் மட்டும்தான் உண்மை பேசுகிறவர்கள், அவர்கள் மட்டும்தான் உத்தமர்கள், அவர்களால் மட்டும்தான் நீதி வழங்கப்படும். அதை தவிர மீதி 50க்கு மேற்பட்ட தமிழக நீதிபதிகள் தகுதி இல்லாதவர்கள், அவர்களிடம் நீதி கிடைக்காது, வெளிமாநிலத்துக்கு அனுப்புங்கள், இல்லை நீங்களேயே கேட்டுக் கொடுங்கள் என்று கொஞ்சமும் வெட்கமில்லாமல் ஒரு வழக்கு போடுகிறார்கள்.
அது ஒரு தடுமாற்றமான முடிவு. என்ன செய்வது, எதை எப்படி சொல்வது என்று எதுவும் தெரியாமல் இப்படி ஒரு மாநில அரசு இதுவரை இந்தியாவில் எதிர்கட்சி இங்கு ஆட்சி நடக்குமானால் இதெல்லாம் ஒரு நியாயமாக கூட ஏற்றுக்கொள்ளலாம். இவர்கள் ஆட்சியில் இருக்கிறார்கள். இவர்கள் ஹோம் செக்ரட்டரி சொல்லுகிறார், தமிழ்நாட்டில் இருக்கிற நீதிபதிகளை நாங்கள் நம்ப மாட்டோம். அவர்கள் இப்போது செய்வது ஒரு தோற்று போகிற முயற்சி. அநேகமாக நாளை உச்சநீதிமன்றத்தில் அந்த நீதிபதிகள் கேட்கிற கேள்விக்கு பயந்து கொண்டு வழக்கை வாபஸ் பெற்றுக் கொள்ளுவார்கள், அல்லது ஏதாவது செய்து ஒரு வாய்தா வாங்கி வழக்கு உயிரோடு இருக்க வேண்டும், ஆனால் எதுவும் நடந்துவிடக்கூடாது என்கிறதற்கான முயற்சிகளை செய்வார்களே தவிர இது வெளிநாட்டுக்கும் போகாது. உச்சநீதிமன்றம் விசாரித்தால் ஒரு 10 நாள் இதனால் தாமதமாகலாமே தவிர அதிகமாக மானங்கெட்டு போய்விடும் இந்த அரசுக்கு. அதனால் தான் சொல்லுகிறேன், நீங்கள் அத்தனை பேரும் உத்தமர்தானா சொல்லுங்கள், உங்கள் ஆசை நெஞ்சை தொட்டு பார்த்து கொள்ளுங்கள். இன்னும் ஒரு 24 மணி நேரத்திற்குள் ஒரு முடிவு கிடைத்துவிடும். இருந்தாலும் ஒரு மாநில அரசு இவ்வளவு கீழ்த்தரமாக நடக்கக்கூடாது. இவரை விட, ஸ்டாலினை விட கெஜ்ரிவால் வீரன், உதயநிதி ஸ்டாலினை விட மணீஷ் சிசோடியா மாவீரன், தியாகிகள் தைரியமாக எதிர்கொண்டார்கள். இதைவிட கண்ணியமான வார்த்தைகள் எனக்கு இல்லை. நன்றி, வணக்கம்.